கூடியிருக்கிற சகோதர சகோதரி யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனிடமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் அனைவரோடு கூட இருப்பதாக. நாம் வேதாகம மாந்தர்கள் தலைப்பின் கீழாக அநேக வேதத்தில் அநேக நபர்களை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இந்த நாளிலே யூதாவை ஆட்சி செய்த யோசியா என்ற ஒரு ராஜாவை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம். யோசியா என்ற ஒரு ராஜாவை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம். யோசியா என்ற வார்த்தைக்கு யெகோவா உறுதுணையாய் இருக்கிறார் என்று பொருள். யோசியா அப்படின்ற அந்த வார்த்தைக்கு யெகோவா உறுதுணையாய் இருக்கிறார். இந்த யோசியா சிறு வயது முதலே தேவனை தேடுகிறவனாக இருக்கிறார். மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம், இவனுடைய தகப்பன் பெயர் ஆமோன். இந்த ஆமோன் அப்படின்றது மிகவும் பொல்லாத ஒரு அரசனாக அவன் இருக்கிறான். நிறைய விக்கிர வழிபாடுகளை இந்த தேசத்துல கொண்டு வந்தான். அநேக பொல்லாத காரியங்களை அவன் செய்கிறான். ஆனால் அவனுடைய மகனாகிய இந்த யோசியா தேவனுக்கு மிகவும் செம்மையானவனாக இந்த யோசியா நடக்கும். சிறு வயது முதலே தேவனை தேடுகிறவனாக இருக்கிறான். மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம். யோசியாவை குறித்து ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவன் பிறப்பதற்கு 300 வருடங்களுக்கு முன்பே இவனை குறித்தான ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கு. யோசியா என்ற ஒரு ராஜா இந்த யூதா தேசத்தை ஆட்சி செய்ய வருவான் அப்படின்னு 300 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தீர்க்க தரிசியின் மூலமாக தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டதாக நம் வேதத்திலே மிகவும் ஆச்சரியமான ஒரு அரசனாக இந்த யோசியா இருக்கிறான். சின்ன வயதிலேயே இவன் இந்த ஆட்சி பொறுப்பை இவனிடத்துல வருகிறது. இவன் கொஞ்ச நாள்லயே என்ன பண்றான்னா இந்த தேவாலயத்தை சரி செய்கிறான். தேவாலயம் சரியில்லாம இருக்குது. அப்போ இவன் தேவாலயத்தை பழுது பார்க்கிறதுக்கு ஏற்பாடுகள் இவன் செய்கிறான். அப்ப பழுது பார்க்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் கண்டெடுக்கப்படுகிறது. நியாயப்பிரமாண புஸ்தகம் கண்டெடுத்து அதை என்ன பண்ணா மக்கள் எல்லோரும் கேட்கும்படியாக அதை வாசிக்க செய்யும். நியாயப்பிரமாணத்திலே மோசேயின் மூலமாக தேவனால் கொடுக்கப்பட்ட அந்த கட்டளைகளை மக்கள் எல்லாரும் கேட்கும்படியாக இவன் வாசிக்க. இந்த நியாயப்பிரமாணத்தை வாசிக்கும் போது இந்த தேசத்தில் நடக்கிற அந்த பாவத்தின் காரியங்கள், அப்புறம் அதனால் வரக்கூடிய தண்டனைகள், இதையெல்லாம் அறிந்த உடனே இவனுக்கு ஒரு நடுக்கம் வந்து இவன் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறான். இவன் தன்னை தாழ்த்தி தேவனுடைய ஆலோசனையை கேட்டு அதற்கு பின்பு இவன் இந்த ஆட்சியை நடத்துகிறான். தேசத்தில் இருக்கிற இந்த பாவங்களையும் அதன் மூலமாக வர தண்டனை இதை குறித்து எல்லாம் அறிந்து கொண்டு அதன்படியே தானும் நடந்து நாட்டு மக்களையும் நடத்துகிறான். இது என்ன ஒரு விஷயம் என்றால், இதையெல்லாம் இவன் சின்ன வயதிலே இருக்கும் போதே இவன் செய்கிறான். இன்னொரு முக்கியமான விஷயம், தேசத்தில் இருக்கிற ஊழியக்காரர்கள், ஆசாரியர்கள், தீர்க்கதரிசிகள், இவர்கள் எல்லோரையும் இவன் மதித்து நடக்கிறான். எப்படி தாவீது சாமுவேலுக்கு பயந்து நடப்பாரு, அதே போல நாத்தானுக்கு பயந்து நடப்பார். அந்த மாதிரி தாவீது எப்படி இந்த தீர்க்கதரிசிகளுக்கு ரொம்ப மதிப்பு கொடுத்து அவர் நடக்கிறாரோ, அதே போல இந்த யோசியாவும் அவன் ஆட்சி செஞ்ச காலத்துல இருந்த அந்த ஆசாரியர்கள், அந்த தீர்க்கதரிசிகள் எல்லோரையும் அவன் மதித்து அவர்களுக்கு செலுத்த வேண்டிய கனத்தை எல்லாம் சரியாக இவன் செலுத்துகிறான். எதிர்காலத்தை குறித்து ஒரு சரியான சிந்தனை உடையவனாக இவன் இருந்திருக்கு. நாம இப்ப ஆட்சி செய்யறோம், இப்ப இந்த மக்கள் ஒழுங்காக இருக்கிறாங்க, நாம் போன பின்பு இந்த மக்கள் மறுபடியும் இந்த விக்கிரகாராதனை போய் விடுவார்கள் அப்படின்றதுக்காக இவன் என்ன செய்கிறான், பிற்காலத்திலே வர மக்களும் ஒழுங்காய் நடக்கணும் அப்படின்றதுக்காக இவன் என்ன பண்றான்னா, அந்த மக்கள் எல்லாம் கர்த்தரோடு உடன்படிக்கை செய்யும்படியாக இவன் செய்கிறான். இவனிடத்துல இந்த ஒரே ஒரு பலவீனம் என்னவென்றால், ஒரு கட்டத்துல இவன் என்ன பண்றான்னா, ஒரு அறிவுரை சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு போர் நடக்க போகுது, அந்த போருக்கு போக வேண்டாம் என்று அறிவுரை சொல்லப்படும். ஆனால் இவன் என்ன செய்கிறான், அந்த அறிவுரை கேளாமல், கர்த்தரிடத்திலே கேட்காமல் அந்த போருக்கு போய் திடீரென மரணம் அடைந்து தான் இவனிடத்துல இந்த ஒரு சின்ன ஒரு பலவீனமாக இருக்கிறது. மற்றபடி இவன் ஆட்சி செஞ்ச காலத்திலே அந்த நாடு மிகவும் சரியாக இருந்திருக்கிறது. விக்கிர ஆராதனை எல்லாவற்றையும் அந்த தேசத்திலிருந்து அகற்றி இருக்கிறான். ஆனால் ஒரு கட்டத்திலே இவன் தேவனுடைய ஆலோசனை கேட்காமல் தானாக யோசித்து அந்த போருக்கு சென்று அவன் மரணம் அடைந்து விடுகிறான். இவனை குறித்து வேதத்தில் ஒரு சில வசனங்களை நாம் வாசிக்கலாம். 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 1-2 வசனம். யெரொபெயாம் தூபம் காட்ட பலிபீட தண்டையில் நிற்கையில், இதோ தேவனுடைய மனுஷன் ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையின்படி யூதாவில் இருந்து பெத்தேலுக்கு வந்து, ஏதோ ஒரு தீர்க்கதரிசி வராரு, வந்து அந்த பலிபீடத்துக்கு முன்னாடி நின்னு இப்படி சொல்றார். இரண்டாவது, அந்த பலிபீடத்தை நோக்கி, பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் வம்சத்தில் யோசியா என்னும் பெயரில் ஒரு குமாரன் பிறப்பான். அவன் உன்மேல் தூபம் காட்டுகிற மேடைகளின் ஆசாரியர்களை உன்மேல் பலியிடுவான். மனுஷரின் எலும்புகளும் உன்மேல் சுட்டெரிக்கப்படும் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையை சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. தாவீதின் வம்சத்திலே யோசியா என்னும் ஒரு பெயருள்ள குமாரன் பிறப்பான். இவனை குறித்ததான ஒரு தீர்க்க தரிசனமாக வசனம் 2 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 24வது வசனம். அதனால் தேச ஜனங்கள் ராஜாவாகிய ஆமோனுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணினவர்கள் எல்லாரையும் வெட்டி போட்டு அவன் குமாரனாகிய யோசியாவை அவன் ஸ்தானத்தில் ராஜாவாக்கினார்கள். இந்த ஆமோன் அப்படின்ற ஒரு ராஜா மிகவும் பொல்லாத ஒரு ராஜாவாக இருக்கிறான். தேச ஜனங்களே வந்து அவனுக்கு விரோதமாக எழுந்து அவனுடைய குமாரனாகிய யோசியாவை அவன் ஸ்தானத்திலே ராஜாவாக்கு. 26வது வசனம் பாருங்க. அவன் ஊசாவின் தோட்டத்தில் உள்ள அவனுடைய கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டான். அவன் ஸ்தானத்தில் அவன் குமாரனாகிய யோசியா ராஜாவானான். 22ஆம் அதிகாரம் 1வது வசனம். இப்ப யோசியா ராஜா ஆகும் போது என்னன்றது இந்த இடத்துல ஒரு நம்ம ஆச்சரியமான ஒரு காரியங்களை நாம் பார்க்கலாம். யோசியா ராஜாவாகிற போது 8 வயதாய் இருந்து 31 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். போஸ்காத் ஊரானாகிய அதியாவின் குமாரத்தியான அவன் தாயின் பெயர் எதிதாள். அடுத்த வசனம், அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாகிய தாவீதின் வழியிலெல்லாம் வலதுபுறம் இடதுபுறம் விலகாமல் நடந்தான். பாருங்க, 8 வயசுலேயே எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இவனை குறித்து நாம் பார்க்கிறோம். 8 வயசுலயே அந்த நாட்டுக்கு ராஜாவாயிட்டான். ஆனா 8 வயசுலயே அவன் எப்படி இருக்கிறான் பாருங்க, கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாகிய தாவீதின் வழியை போல வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல். 3வது வசனம், ராஜாவாகிய உசியாவின் 18ஆம் வருஷத்திலே ராஜா மெசுல்லாமின் குமாரனாகிய அத்சியாவின் மகள் சாப்பான் என்னும் சம்பிரதியை கர்த்தரின் ஆலயத்துக்கு அனுப்பி, நீ பிரதான ஆசாரியனாகிய இல்க்கியாவின் இடத்தில் போய் கர்த்தருடைய ஆலயத்து கொண்டு வரப்பட்டதும் வாசற் காக்கிறவர்களின் ஜனத்தின் கையிலே வாங்கப்பட்டதுமான பணத்தை அவன் தொகையை பார்த்து. 5வது வசனம், பிற்பாடு அவர்கள் அதை கர்த்தருடைய ஆலயத்தின் வேலையை விசாரிக்கிறவர்கள் கையில் கொடுத்து அவர்கள் அதை கர்த்தரின் ஆலயத்தை பழுது பார்ப்பதற்காக அதிலிருந்து வேலைக்காரராகிய, அதாவது என்ன, இந்த கர்த்தருடைய ஆலயத்தை பழுது பார்க்கறதுக்காக ஒரு தொகை, ஒரு பணம் சேர்க்கப்பட்டு அதை கரெக்டா யாரிடத்துல கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை கரெக்டா கொண்டு போய் சேர்த்து அந்த ஆலயத்தை பழுது பார்க்க அதற்கு தேவையான அந்த தச்சர்கள், சிற்பாசாரிகள் எல்லாரையும் ஒழுங்குபடுத்தி கர்த்தருடைய ஆலயத்தை பழுது பார்க்கிறதை, பழுது பார்த்து சரி செய்கிறதை அவனுடைய 18வது வருஷத்துல, இவன் ராஜாவாகும் போது 8 வயசு, 18னா 26வது வயசுல பாருங்க எவ்வளவு ஒரு முதிர்ச்சி உள்ள ஒரு ராஜாவாக இருக்கிறான். வெறும் 26 வயசு தான். இந்த 26 வயசுலயே இவன் மிகவும் தேசத்தை மிகவும் அருமையாக ஆட்சி செய்கிறான். கர்த்தருடைய காரியங்களுக்கு அவன் முக்கியத்துவம் கொடுக்கிறான். அந்த ஆலய பழுது பார்க்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் அவன் சரியாக, நேர்த்தியாக, முறையாக அவன் செய்கிறதை பார்க்கிறோம். வெறும் 26வது வயசு. 8வது வசனம், அப்பொழுது பிரதான ஆசிரியனாகிய இல்க்கியா சம்பிரதியாகிய சாப்பானை நோக்கி, நான் கர்த்தரின் ஆலயத்திலே நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டுபிடித்தேன் என்று சொல்லி அந்த புஸ்தகத்தை சாப்பானிடத்தில் கொண்டு வந்தான். அவன் அதை வாசித்தான். இந்த கர்த்தருடைய ஆலயத்திலே அவர்கள் அந்த பழுது பார்க்கிற போது என்ன ஆகுதுன்னா, அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை அவர்கள் கண்டெடுக்கிறார். கண்டெடுத்த உடனே அதை அவர்கள் வாசிக்கிறார்கள். எல்லாரும் வாசிக்கும்படி, இந்த தேச ஜனங்கள் எல்லோரும் அறிந்து கொள்ளும்படி அது வாசிக்கப்படுகிறது. இந்த இடத்துல 2 நாளாகமம் 34ஆம் அதிகாரம் 33வது வசனம். 33ஆம் வசனம் மிக அருமையான வசனம். யோசியா israel புத்திரருடைய தேசங்கள் எங்கும் உண்டான அருவருப்புகளை எல்லாம் அகற்றி இஸ்ரவேலில் காணப்பட்டவைகளை எல்லாம் தங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்கும்படி செய்தான். அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவர்கள் தங்கள் பிதாக்களாகிய தேவனாகிய கர்த்தரை விட்டு பின்வாங்கினதில்லை. யோசியா 8 வயசுல ராஜாவாகி 31 வருஷம் அந்த நாட்டை ஆட்சி செய்கிறான். அப்போ அந்த 31 வயசு வருஷம் அவன் ஆட்சி செய்கிற வரைக்கும் பாருங்க, யோசியா israel புத்திரருடைய தேசங்கள் எங்கும் உண்டான அருவருப்பை எல்லாம் அகற்றி, இந்த israel தேசத்துல இருக்கிற எல்லா அருவருப்புகளையும் எல்லா விக்கிரகங்களையும் இந்த யோசியா இந்த தேசத்தை விட்டு அகற்றுகிறான். அதுக்கப்புறம் என்ன, israel மக்கள் எல்லாரும் தேவனை சேவிக்கும்படி செய்கிறான். இந்த விக்கிர ஆராதனை செய்கிற அந்த எல்லா காரியங்களையும் இவன் தேசத்தை விட்டு விலக்கிட்டு மக்கள் எல்லாம் தேவனை சேவிக்கும்படி இவன் செய்கிறான். செஞ்சதோடு இல்லாம பாருங்க, அவன் உயிரோடு இருக்கும் காலம் நாட்கள் வரைக்கும் அந்த மக்கள் பாருங்க கர்த்தரை விட்டு பின்வாங்கவில்லை.
அந்த அளவுக்கு இந்த யோசியா மிகவும் அருமையான ஒரு ராஜாவாக அவன் இருக்கிறான். சிறு வயதிலிருந்து தேவனை தேடி சிறு வயதிலேயே ஒரு நல்ல ஒரு முதிர்ச்சியுள்ள ஒரு ஆளாக இருந்து தேசத்தை நல்லபடியாக அவன் ஆட்சி செய்கிறான். மக்கள் எல்லோரும் கர்த்தரை தேடும்படி அவன் செய்கிறான். இந்த யோசியாவின் மூலமாக இதனாலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் பாருங்க. அவனுடைய தகப்பன் ஆமோன் எவ்வளவு ஒரு பொல்லாத அரசனா இருந்தாலும் இவன் பாருங்க கர்த்தரை தேடுகிறவனாக இவன் தேவனு குறித்தான ஒரு வைராக்கியம் இருக்கிறது, தேவனு குறித்தான ஒரு விசுவாசம் இருக்கிறது. இதெல்லாம் இவனிடத்துல பார்க்கக்கூடிய ஒரு சின்ன வயதிலேயே சிறு வயதிலிருந்தே நாம் நம்முடைய பிள்ளைகளை தேவனை தேடுபவர்களாக நாம் வளர்க்க வேண்டும். தேவனை குறித்தான ஒரு வைராக்கியம் இருக்க வேண்டும். தேவனிடத்திலே முழு விசுவாசம் வைத்து தேவனிடத்திலிருந்து ஆலோசனை பெற்று அதன்படி தேவனுக்கு பிரியமாய் ஜீவிக்கிறவர்களாக நாம் வேண்டும். நாமும் அதுதான் இந்த யோசியா நமக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. இன்னொன்னு, சின்ன வயதிலிருந்தே இந்த ஊழியர்களை மதித்து நடக்க வேண்டும். பாக்குற பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூல் வாத்தியார் எல்லாம் மரியாதை இல்லாம பேசுறாங்க. அவர்களுக்கு வாத்தியார்களுக்கு ஒரு பட்டப்பெயரை கொடுத்து அதை பட்டப்பெயரை கொடுத்து அந்த மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு நல்லதல்ல, ஒழுங்கு அல்ல. கிறிஸ்தவ பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் சொல்லக்கூடிய ஆசிரியர்களை மதித்து நடக்க வேண்டும். சபையிலே ஊழியக்காரர்களை மதித்து நடக்க வேண்டும். யோசியா அதை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். அவன் அந்த அவனுக்கு சின்ன வயதிலிருந்து இருக்கும்போது அவன் அவனுடைய மூத்த ஆசாரியர்களுக்கும் சரி, மூப்பர்களுக்கும் சரி, தீர்க்கதரிசிகளுக்கும் சரி, அவன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கனத்தை அவன் கொடுத்திருக்கிறான். அதே போல நம்முடைய பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது வாத்திய ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க, மற்ற உலக பிள்ளைகளை போல ஆசிரியர்களை மரியாதை இல்லாம பேசுவது, அவன் இவன் என்று தரை குறைவாய் பேசுவது, பட்டப்பேர் வைத்து சொல்வது, இதெல்லாம் கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு நல்லதல்ல. அதே போல சபையிலும் ஊழியர்களுக்கும் மூப்பர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்து நடக்க வேண்டும். அதுதான் இந்த நாளிலே நாம் யோசியாவினிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். யோசியா எப்படி சின்ன வயதிலிருந்து தேடுகிறா இருந்தானோ அதே போல நாமும் நம்முடைய பிள்ளைகளும் சிறு வயதிலிருந்து தேவனை தேடுவர்களாக இருக்க வேண்டும். தேவனுக்காக கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்ட வேண்டும். கிறிஸ்துக்காக வைராக்கியம் பாராட்ட வேண்டும். தேவனிடத்திலும் முழு விசுவாசத்தோடு தேவனுக்கு பிரியமாய் ஜீவிக்க வேண்டும். பெரியவர்களுக்கும் ஊழியர்களுக்கும் மதிப்பு கொடுத்து கனம் செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்தவ. உங்கள் பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.